தீபாவளி வரப்போகுது, அப்ப ஆஃபர் வந்திருக்கணும் தானே? நம்ம பசுமை பூமியிலையும் அதிரடியான ஆஃபர் போட்டாச்சுங்க. என்னென்ன ஆஃபர்ஸ்னு இப்ப பாத்துடலாம். தென்னங்கன்றுகள்ல நம்மளுடைய ரகமான சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 100 கண்ணுக்கு மேல வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் 50% டிஸ்கவுண்ட். அதுவே வண்டி வாடகையில 25% டிஸ்கவுண்ட். நெட்டை குட்டை ரகமான சம்பூர்ணா சொர்ணவாரி 200 கண்ணுக்கு மேல வாங்குறவங்களுக்கு கொரியர்ல 50% டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். அதுவே வண்டி வாடகைனா 25% டிஸ்கவுண்ட். என்னடா கண்ணுக்கு மட்டும்தான் டிஸ்கவுண்டான்னு பாக்குறீங்களா? நம்ம கிட்ட உரத்துக்கும் இருக்குங்க.
உரம் 50 கிலோவுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் முற்றிலும் ஃப்ரீ. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட எடுக்கிற அனைத்து கன்றுகளுக்குமே அடி உரமா அங்குசம் உப்பு இலவசமா தரோங்க.
நம்மளோட பிரத்யேக ப்ராடக்டான பூம் பூம் பூஸ்டர் 10 கிலோக்கு மேல வாங்குறவங்களுக்கு 1 கிலோ ஃப்ரீ. அதுவே 5 கிலோக்கு மேல வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க. இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரையும் புக் பண்ணிக்கங்க.